அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 23/4/2024, இன்று செவ்வாய்க்கிழமை. இன்று சித்ரா பௌர்ணமி விரத நாள். அம்பாளை வழிபட அற்புதமான பலன்கள் கிடைக்கும் நாள். இன்று வாஸ்து நாள். இன்று காலை 8:54 முதல் 9:30 வரை வாஸ்து நேரம் உள்ளது. இன்று செவ்வாய்க்கிழமையும் கூடி வருவதனால் வாஸ்து சம்பந்தப்பட்ட பூஜைகள், வாஸ்து காரியங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். இப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளிலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாளின் அனுகிரகம் கிடைத்து வாழ்க்கையிலே எல்லா விதமான வளங்களும் செல்வங்களும் பெற்று பிரச்சனைகள் குறைந்து நல்ல வாழ்க்கை வாழ பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் சித்திரை மாதம் 10ஆம் நாள். இன்று அதிகாலை 4:20 வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் பௌர்ணமி திதி உள்ளது. இன்று இரவு 11 மணி வரை சித்திரை நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வங்கி மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். விளையாட்டுத்துறை வீரர்கள் உங்கள் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டும். மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்கள் போன்றவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். ஆன்மீகவாதிகளுக்கு அற்புதமான நாள். இன்று ஃபுட் கேட்டரிங் பிசினஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பூ வியாபாரம், பழ வியாபாரம், காய்கறி வியாபாரம், மளிகை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். நண்பர்களுடன் வீண் விவாதத்தை தவிர்ப்பது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக ஸ்ரீ அன்னபூரணி அம்பாள் வழிபாடும். அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. ரிஷபராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவி இடையே சில பிரச்சனைகள் வரும், விட்டு கொடுத்து போவது நல்லது. பிள்ளைகள் குழந்தைகளால் பெற்றோர் சந்தோஷமடையும் நாள். கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். பணவரவு உண்டு. பயணங்களால் நன்மைகள் கிடைக்கும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சேல்ஸ் மற்றும் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தருகின்ற வகையிலே டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு பணவரவு உண்டு. இன்று பிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டயர் வியாபாரம் செய்பவர்கள், டைல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், கெமிக்கல் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருதிங்கிராதேவி வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மிதுன ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டிய நாள். கோபம் வர மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். டென்ஷன் வரும். டென்ஷனை குறைத்து கொள்ள வேண்டும். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். டிரைவர்கள் வாகனம் ஓட்டும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினிஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு அல்லது சொந்த ஊர் திரும்புபவர்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. வெளிநாட்டில் வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. பார்ட் டைம் ஜாப் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். நல்ல தகவல்கள் வந்து சேரும். மாணவர்கள், குறிப்பாக மருத்துவத்துறை மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். ஆடிட்டராக இருப்பவர்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்டண்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி அன்பர்களே, நிறைவான நாள். நல்ல செய்திகள் உண்டு. ஆரோக்கியம் மேம்படும். மூட்டு வலியால் அவதிப்பட்டவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி மற்றும் யுனானி போன்ற மாற்று மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். விவசாயிகளுக்கு கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். சாப்பாட்டு விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. இன்று நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். இதே போல கல்லூரிகளிலே பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 9. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, சுகமான நாள், ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்கள் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், ஃபோட்டோ ஸ்டுடியோ வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. மாணவர்கள், குறிப்பாக MBA படித்த மாணவர்களுக்கு புது வேலை வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாலை நேரத்தின் பின்னர் கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். பண விரயமும் உண்டு. காசு விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். தொண்டர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, முத்தான வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 7. கன்னி ராசி அன்பர்களே, திடீர் செலவுகள் வருகின்ற நாள். செலவு விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. தேவையில்லாத பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடாது. விரயங்களை கட்டுப்படுத்த வேண்டும். கடன் விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் புது கடன் கொடுப்பதையோ வாங்குவதையோ தவிர்ப்பது நல்லது. அதே போல EMI கட்டுவதில் ஹோம் லோன் அல்லது ஹவுசிங் லோன் வாங்கியவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாஸ்போர்ட், விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வெளிநாட்டிலே விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோர் அல்லது சொந்த ஊர் திரும்புபவர்களுக்கு பயண நேரத்திலே சில தடைகள், தாமதங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். டிரைவராக இருப்பவர்கள், எலக்ட்ரீஷியன், பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்கள், டெய்லரிங் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலமான நாளாக உள்ளது. செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்துங்கள். சாப்பாட்டு விஷயத்திலும் கூட நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் அலுவலகத்திலே குறையும். நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 5. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துளாராசி என்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். டென்ஷனை குறைக்க வேண்டும். சகோதரர்களுடன் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். வீட்டை மாற்ற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை ஈடுபடலாம். அதே போல் கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். தடைகள் தாமதங்கள் விலகும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டிய நாள். தேவையில்லாமல் டென்ஷனை குறைக்க வேண்டும். அதே போல் தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிப்பதை தவிர்க்க வேண்டிய நாள். இன்று ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஸ்பேர் பார்ட்ஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக காலபைரவர் வழிபாடும். அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. விருச்சிக ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு பிசினஸ் பார்ட்னர்ஸ், பங்குதாரர்கள் மூலமாக இருந்த பிரச்சனைகள் குறையும். ஆரோக்கியம் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சாப்பாட்டு விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. ஜங்க் ஃபுட், ஆயிலி ஃபுட்டை எடுப்பது தவிர்ப்பது நல்லது. இன்று ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். டாக்டரின் அறிவுரைப்படி மருந்து மாத்திரைகள் சாப்பிடுவதை கண்டினியூ பண்ண வேண்டும். எக்காரணம் கொண்டும் தவிர்க்கக்கூடாது. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள் மற்றும் ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு பழைய பாக்கிகள் வருவதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மீடியேட்டராக, புரோக்கராக இருப்பவர்களுக்கும் நல்ல அனுகூலத்தை தருகின்ற நாளாக இந்த நாள் உள்ளது. பியூட்டிஷியனாக இருப்பவர்கள் புது வாய்ப்பை பெறுவீர்கள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். பூ வியாபாரம், பழ வியாபாரம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கும் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டிரைவராக இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. வீடு, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். புது வீடு அல்லது இடம் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்திலே கோச்சார ரீதியாகவும் தசா தசாபுத்தி கிரகங்கள் அனுகூலமாக இருந்தால் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகர ராசி அன்பர்களை, அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள்.
வீட்டிலே சில குழப்பங்கள் வரும். பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளுங்கள். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். காதலர்களிடையும் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. தேவையில்லாத பொருட்களை, விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். பட்ஜெட்டுக்கு வெளியே வாங்க வேண்டாம். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், போட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான நாள். மீடியாக்களில் இருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சாதகமாக அமையும். பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்று ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கும்பராசி அன்பர்களே, குதூகலமான நாள். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நாள். நண்பர்களுடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். சகோதரிகளின் ஆதரவு உங்களுக்கு உண்டு. அவர்களின் பாசம், அன்பு உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி இடையே நல்ல ஒற்றுமை காணப்படும். அந்யோன்யம் ஏற்படும். இன்பச் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். காதலர்களுக்கு அமோகமான நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வியாபாரிகள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். போட்டிகள் நிறைந்த நாள். அதே போல இன்று அரசு ஊழியர்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் உள்ளது. ஆசிரியர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். காவல்துறை, இராணுவத்தினருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்று மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. மீனராசி அன்பர்களை, போராடி வெல்ல வேண்டிய நாள். சில விஷயங்களிலே காரிய தடைகள், தாமதங்கள் ஏற்படும். அதை மீறி ஜெயிப்பீர்கள். நண்பர்களால் சில விரய செலவுகள் வந்து சேரும். தந்தை வழி உறவுகளால் நல்ல தகவல்கள் வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது சாப்பாட்டு உணவு விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். ஃபுட் அலர்ஜி அல்லது ஃபுட் பாய்சன் வருவதற்கான வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் விரய செலவுகள் உண்டு. அதே போல வாகனங்களாலும் சில விரய செலவுகள் வந்து சேரும். மொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஜவுளி கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், டைல்ஸ் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது.
கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். புது தென்பு தருகின்ற நாள். அரசு ஊழியர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேருகின்ற நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றிகளை தருகின்ற நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல மாரியம்மனின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.